Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு லட்டு தான். உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்கும். நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள், அதே மெத்தடில் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். உண்மையிலேயே லட்டு வந்து ரொம்ப வந்து பெரிய வேலை கிடையாது, ஈஸியானது தான். நான் ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்கிறேன். அதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கட்டியே இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பதத்தில் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது வந்து நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம கடாய் வச்சுக்கிட்டோம். எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். ஸோ இதில் வந்து ஆயிலில் தான் நம்ம டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லாவே காஞ்சிட்டு வருது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன்லேயே எடுத்து விடலாம். போட்டோடனே வந்து கலரி விட்டுறாதீங்க. கொஞ்சம் அது மேலுக்கு வரும்போது நம்ம கலரி விட்டுக்கலாம். இது கலர் சேஞ்ச் ஆகணும்னு கிடையாது. நம்ம அந்த மாவு வெந்துட்டாலே போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் பிளேட்டை மாட்டிக்கிறேன். அதே மாதிரி மீதி மாவெல்லாம் நம்ம போட்டுக்கலாம்.
நம்ம ஸ்பூனில் எடுத்து ஊற்றும் போது நல்லா ஃபுல்லாக மொத்தியாலாம் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் பரப்புன மாதிரி ஊற்றிக்கோங்க. இதுக்கு ஷேப்லாம் கிடையாது, ஏன்னா நம்ம லட்டு தான் பிடிக்க போகிறோம். இந்த கலரில் வந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்ல நான் வந்து மாற்றி வச்சுக்கிட்டேன். நல்லா ஒரு சில்லுன்னு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். நம்ம இது எண்ணெயில் ஃப்ரை பண்ணதுனால இதில் போட்டுடலாம். இது நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம அரைச்சிட்டோம்னா நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கும். இது நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். நான் ஒரு கப்பு வந்து கடல மாவு எடுத்ததுக்கு நான் ஒரு கப்பு வந்து சுகர் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். நல்லா சுகர் கரையிட்டோம். இதுக்கு பாகுத்தன்மைலாம் கிடையாது. நம்ம அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதும். சர்க்கரை நல்லா கரையிட்டோம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நல்லா சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் எசன்ஸ் விடுறேன். உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலர் விட்டுக்கலாம். லட்டு வந்து எல்லோ கலர்லேயும் இருக்கும், ரெட் கலர்லேயும் இருக்கும். உங்களுக்கு எந்த கலர் இருக்கோ அந்த கலரில் விட்டுங்க. நான் சும்மா ஒரு 2-3 ட்ராப்ஸ் விட்டால் போதும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் போட்டுடலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு போட்டுக்கோங்க, ஃபுல்லாக வைக்க வேண்டாம். இப்போ அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம போடும்போது கொஞ்சம் அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். அதனால தான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நான் போட்டேன். எப்பவுமே ஸ்வீட் செஞ்சால் ஒரு சிட்டிக்கை நம்ம உப்பு போடணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய். உங்ககிட்ட பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். நான் 2 ஸ்பூன் விட்டுறேன். நம்ம ஊற்றின தண்ணிக்கும் நல்லா வந்து சுண்டி இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் திக்காகணும். அப்போ தான் நம்மளுக்கு லட்டு பிடிக்க வரும். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பூசணிக்காய் விதை போடுறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டு இதை வந்து நல்லா ஃபேன் காற்றுல நம்ம ஆற வச்சுட்டோம். இப்போ நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு பிடிச்சிக்கலாம். உங்ககிட்ட க்ளவ் இருந்துச்சுன்னா பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஷேப்பும் வரும். இந்த மாதிரி லட்டு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஆனால் ஃபுல்லாக சில்லுன்னெலாம் ஆற வச்சிடக்கூடாது, கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கணும். நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. உண்மையிலே சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்காக.